முன்பு நடந்த ஒரு இடைத்தேர்தல் இப்பொழுது நடக்கிற பிள்ளைகள் நாங்கள் எந்த கட்சிகளோடு போட்டணியில் அது மக்களை மட்டுமே மகத்தான அரசியலை முன்னெடுக்கும் அறிவாய்ந்த எனது மக்கள் கச்சறிந்த பெருமக்கள் படித்துக் என் தம்பி தங்கிகள் எங்கள் அரசியலை கூர்ந்து கவனித்து பாருங்கள் நாளை காந்தி ஜெயந்தி நாளை திருவள்ளுவர் தினம் நாளை மகாவீரர் நாள் இதற்கெல்லாம் மதுக்கடைகள் திறந்திருக்காது அதனால் இன்றே போத்தலை வாங்கி சாராயத்தை வாங்கி சேமித்து வைப்போம் என்று எண்ணுகிற என்னுடைய என்னுடைய சித்தப்பன் பெரியப்பன்கள் ஒன்றை கவனியங்கள் நாளைக்கு குடிப்பதற்கு கடை முடிவிடுவான் என்று சாராயத்தை சேமிக்கிற நீங்கள் நாளைக்கு வருகிற பிள்ளைகளுக்கு குடிப்பதற்கு தண்ணி இருக்க வேண்டுமே படிப்பதற்கு கல்வி இருக்க வேண்டுமே பார்ப்பதற்கு வேலை இருக்க வேண்டுமே உண்பதற்கு நல்ல உணவு இருக்க வேண்டுமே சுவாசிப்பதற்கு நல்ல காற்று இருக்க வேண்டுமே என்று ஒரு நொடியேடும் நீங்கள் அக்கறையோடு சிந்தித்து பார்த்தது அவர்களுக்காக நீரை சேமித்து வைக்க வேண்டும் தூய காற்றை வைத்துவிட்டு செல்ல வேண்டும் இந்த பூமியில் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நிலமாக ஒரு பூமியாக விட்டு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வாக்களிக்க போகிற சின்னம் மைக்காகத்தான் இருக்க முடியும் எனவே அறிவாள எனது அன்பு சொந்தங்கள் தொடர்ந்து தொடர்ந்து தலைமொழி இந்த கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துவிட்டீர்கள் இப்போது கூட திமுகவிற்கும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் கட்சி நாம் தமிழிற்கும் தான் போட்டி பிள்ளைகளை எதிர்ப்பு பாருங்கள் செருத்தருவாக மக்களை வந்து சந்திக்கிறோம் நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்று சொல்ல ஆனால் அந்த கட்சியின் தலைவர் நாட்டிற முதல்வர் துணை முதல்வர் மற்ற அமைச்சர்கள் மற்ற தலைவர்கள் யாராவது உங்களை வந்து சந்திக்கிறார்களா இல்லை அவர்களை சந்திக்க வேண்டிய தேவையில்லை ஓட்டுக்கு காசை கொடுத்து விட்டால் ஓட்டை போட்டு போய்விடுவார்கள் இவ்வளவுதான் நம் மீது அவர்கள் வைத்திருக்கிற மதிப்பு மதிப்பு நான்கு ஆண்டு கால ஆட்சியில் நாங்கள் இந்தந்த நலத்திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம் மீதி இருக்கிற காரணங்களை இதை நிறைவேற்றி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு சொன்னதாக செய்வதாக சொன்ன செயல்கள் எங்களுக்கு என்று அவர்களுக்கு ஒரு வாக்குார்கள்த்தாண்ட அதனால் வாக்குக்கு காசை கொடுத்து வாங்கிவிடலாம் ஐநூறு ரூபாய் கொடுத்த இடத்தில் ஆயிரம் ஆயிரத்திற்கு மக்கள் சம்மதிக்கவில்லை என்றால் இரண்டாயிரம் இப்படி ஒரு மானழந்த மக்களாக மந்தைகளாக நம்மளை மதித்து நடத்துகிற இந்த நிலையை என் மக்கள் விரும்புகிறார்களா இது தொடர வேண்டும் என்று விரும்புகிறார்களா இதுதான் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே இருக்கிற கேள்வி எதுவுமே சரியில்லை என்று சொல்கிறீர்கள் அப்ப எது சரியா இருக்கும் என்று யோசித்து பார்த்து முடிவிடுங்கள் என்றுதான் சொல்லுங்கள் எத்தனை முறை நாங்கள் தோற்று இருக்கிறோம் எட்டு ஆண்டுகளாக இந்த தேர்தல் அரசியலே நிற்கிறோம் ஆனால் தொடர்ந்து தோற்று இருக்கிறோம் ஆனால் தொடர்ந்து தேர்தலிலே நின்று கொண்டே இருக்கிறோம் காரணம் உங்கள் மீது இருக்கிற சக்கமுடிய முடியாத நம்பிக்கை யாருக்காக நிற்கிறோம் உங்களுக்காகத்தான் எங்களால் இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து அவர்கள் கொடுக்கிற சீட்டுக்கும் நோட்டுக்கும் அவர்களோடு போய் பேரம்பேசி நின்று மற்ற கட்சியை போல் உங்கள் பிள்ளைகள் எங்களால் நிற்க முடியாதா முடியும் சென்றவர்கள் சாதித்தது என்ன ஒன்று ஒன்றுமில்லை ஒரு நல்ல அரசியல் இந்த நாட்டில் உருவாகாதா ஒரு நல்ல அரசு அமைந்து விடாதா மக்களை பற்றி மக்களின் எதிர்கால நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிற நேசிக்கிற அதை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற ஒரு அரசு அமைந்துவிட்டாரா என்ற அந்த அமைக்க பெருந்தனவில் பிள்ளைகள் இந்த நிலத்தில் தொடர்ந்து தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கும் இப்போது கூட ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரசு பணம் தரவில்லை அவர்களே பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கிறோம் என்கிறார்கள் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்டால் பணம் இருக்கிறார்கள் இன்று அறிவிக்கப்பட்ட நேற்று அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு நிதி ஒதுக்கீடு இல்லை என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இவர்களால் என்ன செய்ய முடிகிறது நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாய்த்திருக்கிற ஒரு கட்சி இங்கே நடத்துகிற ஆட்சி மக்களிடத்திலே தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கார்கள் தமிழ்நாட்டுக்கு என்று நிதி ஒதுக்கீடு என்று சொல்வதற்கு ஒரு அதிகாரம் எதற்கு எனக்கென்று நிதி தரவில்லை இந்திய ஒன்றிய தமிழ்நாடு முதல் இடத்தில் மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் கர்நாடகா நான் இரண்டாவது இடத்தில் ஒரு வருவாய் பெருக்கத்திற்கு உதவி கொண்டிருக்கிறேன் ஆனால் என்னை தமிழத்தில் எடுத்து என் நாட்டு மக்களின் நலனுக்கு நீதியை ஒதுக்க மறுக்கிறாய் அதனால் நான் என்னுடைய வரியை உனக்கு தர மறத்தேன் என்கிற முடிவை இந்த அரசால் எடுக்க முடியுமா முடியாது முடியாது எடுக்க மாட்டார் வரைிகளா இயக்கத்தை நடத்த முடியுமா இந்த கொள்ளைக்காரர்கள் இந்த அநீதியான ஆட்சியாளர்கள் கோடி மக்களின் நலனுக்காக ஒரு வரிகுடா இயக்கத்தை நம்ம நடத்த முடியுமா முடியாது முடியுமா முடியாது கொள்ளைக்காரர்களுக்கு என்றால் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்க முடியுமா முடியாது ஆளுநர் நியமிக்கிற துணைவேந்தர்களுக்கு ஆளுநரே சம்பளம் கொடுத்துக் கொள்ளட்டும் தமிழ்நாடு அரசு நியமிக்கிற துணைவேந்தர்களுக்கு தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்கும் என்ற ஒரு பதிவை ஒரு அறிவிப்பை ஒரு முடிவை இந்த தமிழ்நாடு அரசு எடுக்கணும் கணக்கில்லாத ஊழல் தப்பணம் கணக்கில்லாத ஊழலை பயந்து அடுக்கி கொண்டு போய் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை பாரிவுறுத்துக் கொண்டு நிலத்தின் வளத்தை தேட அனுமதித்துக் கொண்டிருக்கிற தாரகர்கள் புரோக்கர்களின் அதிகாரம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அவர்களுக்கே தான் வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஒரு ஒன்றும் இல்லாத எளிய பிள்ளைகள் எங்களை வீழ்த்த எவ்வளவு வேலை நடக்கிறார் எவ்வளவு வேலை

உலகத்தில் எங்கேயாவது இருந்ததுதான் என்று பெரிய கட்சி ஆயிடுச்சே அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஆயிடுச்சே காசை கொடுத்து ஒரு நேர்மையாளன் ஒரு நல்லாட்சி தந்த ஆட்சியாளன் எங்கள் ஆட்சியின் சிறப்பை பார்த்து எங்களுக்கு வாக்குத்தாருங்கள் என்று சொல்ல துணிவற்ற நீங்கள் நோட்டாவுக்கு போட்டாலும் போடு சீமானுடைய சின்னம் சீதா லட்சுமியின் சின்னம் மைக்கு போட விடாது என்று சொல்கிறாய் என்றால் நான் தோற்றால் பெருமையாக இருப்பேன் உனக்கு அந்த பயம் இருக்கிறது ஒரு நாள் நான் வெல்லுவேன் வெல்லுவேன் உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன் அன்னைக்கு அன்னைக்கு பாரு பெரியார பத்தி பேசிட்டேங்கிற என்னே தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இதே மாதிரி நின்னு பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் நீதி வளர்ந்து செஞ்சிருக்கார் பெரியார் இதையெல்லாம் பேசிருக்கார் பெரியார் இப்படி இப்படி எல்லாம் பேசிருக்கார் பெரியார் இப்படி எல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார் இது ஏறி ஒரு நல்ல ஆத்தாள குழந்தை குழந்தைங்க பெருநாய் மாதிரி அங்க நின்றுகிட்டே சீமா என்ன தேவை என்னை விட பெரியார் வந்து

நிலம் வாழை பெருமாயிடும் மழை இல்லை என்றால் மழை இல்லை ஒரு நாட்டின் நிலத்தின் மலம் நீர் வளத்தை பொறுத்தது நீரின் வளம் அந்த மாணவர்களை மலையின் வளத்தை பொறுத்தது மலையின் வளம் மலை வளத்தை பொறுத்தது மலையில நம்பி மலை பெருவாயிருது உன் வளத்தை கட்டி எடுத்துட்டு போறான் ஒரு சொட்டு தண்ணி காட்டுல உனக்கு இல்லைங்கிறாங்களா உனக்கு வெக்கம் மா சூடு சொல்றேன் எதுவே உனக்கு தண்ணியை அனுப்பி யாருங்க காந்திர சொன்னாங்களா என்று

ஐம்பது விழுக்காட்ட நீ மக்களுக்கு சேவை செய்ய வச்சுக்க நிர்வாகம் பண்ண வச்சுக்க நீ ஆண்டுக்க என்னடா சொல்லி பண்ண நினைக்கிற யாரு நாட்டை யாரால யார அனுமதி கொடுக்கிறது கப்ப கட்ட முடியாது என்று நின்றா மரண கைத்துல நீ தொங்கிறான் தொங்குனா பாட்ட ஏண்டாக சரணி தப்பத்தை கட்டி கை கட்டி நின்று நாட்டை ஆண்டிருக்க முடியாதா ஆண்டிருக்க முடியாதா நீ இல்ல வந்த நாட்டு மூணு ஜீபி கையிட்டு முடியாதா தூக்கு மரணம் முன்னாடி அந்த மரணத்தை வெள்ளக்கார அதிக அழிச்சிட்டு வரான் கையில மாட்டிக்கிட்டு அவன் நெஞ்சில கை வச்சு தள்ளி விட்டான் என்ன சொல்லிப்பான் நினைக்கிறேன் நீ என் மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் வரலாற்றில் பதிவாயப்படுறான்

எதை கையில போட்டாச்சு எல போட்டாச்சு தாமரை போட்டாச்சு சூரியன் ரொம்ப நாளா போட்டாச்சு வல செய்யறாவது சரியா பலையை துணியை எரிச்சறேன் கொலையை அண்டாவே கொண்டே ஏழ் போட்டுறேன் வலசின்ற இது அலற சூரிய அலற பொலா அகத்தா அக்கத்தா

பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலிவாங்கி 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 நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு மகள் சீதாலட்சுமி அவர்கள் தற்போது தாய் தமிழ் சொந்தங்களே மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் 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 நாம் நாம் தமிழர் தமிழர் கட்சியின் கட்சியின் வாங்கி மைக்கு மைக்கு வாக்களிப்போம் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வளிப்போம் என்று கூறிக்கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு மகள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதா லட்சுமி அவர்கள் தற்போது உங்கள் உன் ஒளிவாங்கி சின்னத்தில் மைக்கு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் தாய் தமிழ் சொந்தங்களே நஞ்சில்லாத குடிநீர் நஞ்சில்லாத உணவு நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு உறுதி செய்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி சின்னம் ஒலி வாங்கி சின்னம் ஒலி வாங்கி சின்னம் மைக்கு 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 வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு மகள் சீதா லட்சுமி அவர்கள் முன் ஒலி வாங்கி சின்னத்தில் மைக்கு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் இருக்கின்றனர் மறந்து விடாதீர்கள் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்த நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வாங்கி சின்னம் ஒலி வாங்கி சின்னம் ஒன்று வாக்களித்து மகளை உங்கள் வீட்டு பிள்ளையை சீதாலட்சுமி அவர்களை முதல் இடத்திற்கு கொண்டு வரும்படி உங்களை உரிமையோடு கொள்கின்றோம் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியில் ஒளிவாங்கி சின்னம் ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத நேர்மையான நல்லாட்சி அமைகிற நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம் ஒளிவாங்கி சின்னம் மைக்கே மைக்கே மைக்கு மைக்கு சின்னத்துல வாக்களிப்போம் வாங்கி சின்னத்துல வாக்களிப்போம் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வழிப்போம் என்று கோரிக்கொண்டு கட்சியின் வேட்பாளர் உங்களாட்டு பிள்ளை சீதாலட்சுமி அவர்கள் ஒளிவாக்கி சின்னத்தில் மைக்கு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் தாய் சொந்தங்களே தரமான கல்வி தரமான மருத்துவம் குடிநீர் அனைவருக்கும் இலவசமாக கிடைக்கிற நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி ஒலி வாங்கி ஒலி வாங்கி மைக்கு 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 சின்னத்துல நம்முடைய வலிமை மிக்க வாக்குகளை மதிப்பு மிக்க வாக்குகளை செலுத்துவோம் என்று உறுதியேற்போம் தாய் தமிழ் சொந்தங்களே மறந்து விடாதீர்கள் நிலக்கடை நீர் மட்டம் உயர்ந்திர நீர்நிலைகளை பாதுகாத்திட நீர்நிலைகளை தூர்வாரிட நாம் வாக்களிக்க வேண்டிய நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்க சின்னம் வாரிசு அரசியல் தூய ஜனநாயகம் தமிழ்நாட்டில் மலர்ந்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம் ஒளிவாங்கி சின்னம் ஒளிவாங்கி சின்னம் வைத்து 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 சின்னத்தில் உங்களுடைய